மகாபாரத கதையில விதுரர் என்பவர் மகாவிஷ்ணுவுடைய வில்லையே வைத்திருந்தார். இவர் இந்த வில்லை பயன்படுத்தியிருந்தால் பாண்டவர்களால் ஜெயித்திருக்கவே முடியாது. இது கிருஷ்ணனுடைய ஒரு சூழ்ச்சியும் ஆகும். விதுரர் மகாபாரத கதையில மிகவும் பிரபலமானவர். திருதராஷ்டிரோடைய சகோதரர். மகாவிஷ்ணுடைய சக்தி வாய்ந்த வில் இவருக்கு எப்படி கிடைத்தது? மாண்டவி என்ற ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். தனது ஆசிரமத்தில் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அந்த சமயம் அரசருடைய ஆட்கள் சில திருடர்களை துரத்தி சென்று கொண்டு வந்திருந்தனர். திருடர்கள் துறவியுடைய குடிசைக்குள் ஓடி ஒளிந்து கொண்டார்கள். முனிவரோ தவத்தில் இருந்தார். அரசருடைய ஆட்கள் திருடர்களை கண்டுபிடித்தனர். ஆனால் மாண்டவி முனிவரும் தான் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்ததாகவும் நினைத்து அவரையும் அரசவைக்கு அழைத்து சென்று விட்டனர். திருடர்களை கழுவேற்ற தண்டனை கொடுத்தார் மன்னர். மன்னர் மாண்டவி முனிவருக்கும் அதே தண்டனையை வழங்கினார். கழுவேற்றம் என்பது சாதாரண தண்டனை இல்லைங்க. அந்த காலத்துல கொடுக்கப்பட்ட கொடூரமான தண்டனை இந்த கழுவேற்றம்ங்க. இந்த கழுவேற்றம் திருடர்களுடைய ஆசன வாயில அமர வைத்து அவர்கள் மிக கொடூரமான வலியை அனுபவிப்பார்கள். அதே தண்டனையை துறவிக்கும் அளித்தார் மன்னர். ஆனால் துறவிக்கு ஒன்றுமே ஆகவில்லை. இதை கண்ட மன்னர் துறவியிடம் மன்னிப்பும் கேட்டார். இதன் பிறகு துறவி தர்மதேவரை நோக்கி தவத்தில் ஆழ்ந்தார். தர்மதேவரும் இவருக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேண்டும் கேள் என்றும் கூறினார். துறவி ஆனால் தர்மதேவரிடம் எந்த வரங்களையும் கேட்கவில்லை. மாறாக தனக்கு ஏன் இந்த தண்டனை, நான் எந்த பாவமும் செய்யவில்லை, அப்படி இருக்க என்னை கழுவேற்ற காரணத்தை கேட்டார் துறவி. அதற்கு யமதர்மர், சிறு வயதில் தாங்கள் சிறு சிறு பூச்சிகளை பிடித்து துன்புறுத்தியுள்ளீர்கள், அதனை ஊசியாலும் குத்தியுள்ளீர்கள், அதற்கு இந்த தண்டனை என்றும் கூறியுள்ளார். சிறு வயதில் தான் செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கும் தாங்கள் தர்மதேவராகவே இருக்க முடியாது என்று யமதர்மருக்கு சாபமிட்டார் மாண்டவி முனிவர். பூமியில் பிறந்து அரச குடும்பத்தில் பிறந்தாலும் தாங்கள் அரசாள முடியாது என்றும் சபித்தார். இவருடைய சாபத்தின்படி யமதர்ம திருதராஷ்டிரர் பாண்டுவின் சகோதரராக அவதரிக்கின்றார். பீஷ்மர் இவருடைய குருதேவர். விதுரன் என்ற பெயரில் இவர் அவதரித்தார். விதுரருக்கு அரசாளும் உரிமை மறுக்கப்பட்டது. ஏனெனில் இவருடைய தாய் ஒரு பணிப்பெண்ணாக இருந்துள்ளார். இதன் காரணமாக இவருக்கு அரசாளும் உரிமையும் மறுக்கப்பட்டது. மாண்டவி முனிவருடைய சாபமும் பலித்தது. கௌரவர்களையும் பாண்டவர்களையும் சமமாக பார்த்தவர் விதுரர். விதுரருக்கு அரிய வில் ஒன்று வரமாக கிடைத்தது. இந்த வில் இவருக்கு எப்படி கிடைத்தது?
ஒரு சமயம் கண்வ மகரிஷி பிரம்மதேவரை நினைத்து பல ஆண்டுகள் தவம் புரிந்தார். அதனால் அவர் மீது புற்று வளர்ந்தது. அப்புற்றின் மீது மூங்கிலும் வளர்ந்தன. முனிவரின் தவத்தை மெச்சிய பிரம்மதேவர் கண்வ மகரிஷிக்கு வரமளித்தார். முனிவர் தவமேற்றிய பொழுது வளர்ந்த மூங்கிலையும் அதன் சக்தியையும் உணர்ந்த பிரம்மதேவர் அந்த மூங்கிலை கொண்டு இரண்டு வில்களை உருவாக்கினார். அவற்றிற்கு பினாகம் மற்றும் சாரங்கம் என்றும் பெயரிட்டார். பினாகம் என்னும் தனுசுவை சிவபெருமானுக்கும் சாரங்கம் என்னும் தனுசுவை விஷ்ணுவிற்கும் கொடுத்தார் பிரம்மதேவர். அதனால் தான் சிவபெருமானுக்கு பினாகபாணி என்றும் விஷ்ணுவிற்கு சாரங்கபாணி என்றும் பெயர் வந்தன. இந்த உலகத்தில் மிக சக்தி வாய்ந்த தனுசு சிவதனுசு, மற்றொன்று விஷ்ணு தனுசு. சிவதனுசு ராமாயணத்துல சீதையுடைய தந்தை ஜனகர் வைத்திருந்தார். இந்த தனுசுவே ராமபிரான் உடைத்து சீதையை மணந்தார். மற்றொன்று விஷ்ணு தனுசு. இது மகாபாரதத்துல விதுரர் வைத்திருந்தார். இந்த தனுசு விதுரர் கையில் இருக்கும் வரை அவரை யாராலும் வெல்ல இயலாது. இது பாண்டவர்களுக்கு ஒரு தோல்வியை தரக்கூடும் என்று கிருஷ்ணரே அஞ்சினார். இதன் காரணமாக கிருஷ்ணர் ஒரு இங்கு சூழ்ச்சி செய்கின்றார். அந்த வில்லை விதுரர் பயன்படுத்தாமல் இருக்க கிருஷ்ணர் ஹஸ்தினாபுரத்திற்கு வருகை தந்துள்ளார். கிருஷ்ணரை துரியோதனன் அவமரியாதை காட்டினான். இச்செயல் விதுரருக்கு பிடிக்கவில்லை. கிருஷ்ணரை வரவேற்று மரியாதை செய்தார். விருந்தோம்பலும் கொடுத்தார் விதுரர். ஆனால் துரியோதனன் கிருஷ்ணரை சிறைபிடிக்க முயன்றார். மேலும் விதுரருடைய தாயை பற்றியும் அவமரியாதையும் செய்துள்ளான். இதனால் விதுரருக்கு கோபம் மூண்டது. எனவே விதுரர் வைத்திருந்த வில்லை உடைத்து இனி நான் போருக்கு வரமாட்டேன் என்றும் ஹஸ்தினாபுரத்திலும் இருக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். கிருஷ்ணருடைய வந்த செயல் மிகவும் எளிமையாக முடிந்தன. அவருடைய செயல் அந்த வில்லை பயன்படுத்தக்கூடாது என்பதே. சில காலம் கழித்து விதுரன் மீண்டும் திரும்பி வந்தபொழுது பாண்டவர்களுக்கு துணையாக இருந்தார். யுதிஷ்டிரருக்கு நெருங்கி பழகி உதவியும் புரிந்து வந்தார். சில காலம் கழித்து விதுரர் தியானத்தில் ஆழ்ந்தார். தியானத்தில் இருக்கும் பொழுதே அவர் உயிர் பிரிந்தன. தெய்வீக சக்தி மேலெழும்பும் காட்சியும் அனைவரும் பார்த்தார்கள். இவ்வாறாக விதுரருக்கு மரணமும் நிகழ்ந்தன. சொர்க்கத்தை நுழைந்து தர்மதேவர் வடிவம் எடுத்தார் விதுரர். இவ்வாறாக கிருஷ்ணர் பாண்டவர்களை ஜெயிக்க பல யுக்திகளை பயன்படுத்தினார். பல சூழ்ச்சிகளையும் கையாண்டார். இது போன்ற பல அரிய வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.